ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தரும் வக்கிரச்சனி. அதாவது பொதுவாகவே சனி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு பய உணர்வு. அதாவது எப்பயுமே ஏழரை சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனி, இந்த மாதிரி வாழ்க்கையில் அவர் சுற்றி வரக்கூடிய பன்னி ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளில் ஒரு சுற்று ஒரு சுற்று சுற்றி வருவதற்கு சராசரியாக முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார். இந்த முப்பது ஆண்டுகளில் பதினஞ்சு வருஷங்கள் மனுஷனுக்கு வந்து சிரமத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் பெரும்பாலும் இருக்கும். இப்போ ஏழரை சனி அப்படின்னு சொன்னால் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலும் ராசியிலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலும் மொத்தம் மூணு இடத்துல அவர் பாஸ் ஆகி போகணும். அந்த பயணம் என்பது ஒரு ராசி சராசரியாக ரெண்டரை ஆண்டுகள் அப்படிங்கிற காரணத்தினால மூவிரண்டாறு மூவர ஒன்றை ஏழரை வருஷம். இந்த ஏழரை வருஷத்தை அவர் கடந்து போகிறதுக்குள்ள மனுஷன் பாடு படாத பாடு பட வேண்டியிருக்கும். அதில் அதை தப்பிக்கிறது வந்து ஒரு சிலர் ஆயிரத்தில் ஒன்று ரெண்டு பேர் ஒன்றா இருக்கலாம், அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து பிராப்தம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஒன்றாம் இடம் பூரண வலுப்பெற்று இருக்கும். அதைத்தான் பூரண பிராப்தி வலுவுள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்கிறது. கொடுத்து வைத்த பாக்கியசாலி, கொடுத்து வைத்த பாக்கியசாலி அப்படின்னு அந்த மூணு இடத்தை வச்சு சொல்கிறது. மூணு இடமும் மக்களுக்கு பொதுவாக எல்லா மனுஷர்களுக்கும் வந்து பாஸ் ஆகி இருக்காது, நல்ல மார்க்குகள் எடுக்காது. ஒரு வீடு ஏதாவது ஒரு வீடு வந்து கண்டிப்பாக ஃபெயில் ஆயிரும். ஒன்று லக்ன தோஷமாக இருக்கும், அல்லைங்கள் ஐந்தாம் வீடு அசுப கிரகங்கள் குடியிருக்கும், அல்லைங்கள் ஒன்பதாம் வீடு கண்டிப்பாக அசுப கிரகங்கள் இருக்கும், அல்லைங்கள் ஒன்பதாம் இடத்துக்கு உரியவனோ ஐந்தாம் இடத்துக்கு உரியவனோ இருக்கக்கூடாத இடத்துல போய் இருப்பாங்க. அப்படி இருக்கின்ற காரணத்தினால பாக்கியம் வலுவிளக்கும், அல்லைங்கள் பூர்வ புண்ணிய வீடு வலுவிளக்கும். இதெல்லாம் எல்லாமே நல்லா இருந்தாலும் சரி, அந்த அஞ்சு ஒம்பது பாஸ் ஆயிருச்சுன்னா ஒன்றாம் இடம் வலுவிளக்கும். இந்த மாதிரியாகத்தான் அந்த ஜாதகத்தை பொறுத்த மட்டில் பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்கிறோம். பூர்வ புண்ணிய வலு இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த கிரகம் எந்த பக்கம் போனாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பூர்வாங்கத்தில் வந்து எல்லா புண்ணியங்களையும் செய்தவர்கள் வந்து இங்கே காண்பது வந்து அரிது. அதில் பார்த்துக்கிடலாம். அஷ்டவர்க்க ஜாதகத்தை போட்டு பார்த்தோம்னு சொன்னோம்னா ஏககான பேரிகை யோகம்னு ஏற்கனவே நிறையா வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி பரல்கள் வந்து ஏற்றத்தோடு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த ஏழரை சனி, அட்டமச்சனி, கண்டச்சனி, அட்டமத்து ராகு, அட்டமத்து கேது, அட்டமத்து குரு, இதெல்லாம் எந்த கிரகங்கள் எந்த பக்கம் போனாலும் எந்த விதமான சிரங் சிரமங்களே தெரியாமல் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கும்.
அது சின்ன சின்ன இது வந்துட்டு போகும், அது வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. ஆக அப்படி கிடைக்கக்கூடிய ஜாதகங்களெல்லாம் அரிதாகத்தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கும். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த மட்டில் எதெடுத்தாலும் சனீஸ்வரனை வந்து சொல்லிட்டு போகக்கூடிய பழக்கம் உண்டு. அது குருவினால் ஏற்பட்ட தாக்கமாக இருக்கலாம், அல்லங்கில் ராகு கேதுக்களால் ஏற்பட்ட தாக்கமாக இருக்கலாம், அல்லங்கில் தசை வந்து சரியில்லாமல் ஒருத்தனுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அது வேற சுக்கிரதசையே ஓடிக்கிட்டு இருக்கும். சுக்கிரதசை ஓடி சில ஒரு பெரிய கோடீஸ்வரர் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறார். அந்த மாதிரிலாம் இருக்கும். கும்பலக்கணம் அந்த சுக்கிரன் வந்து ஆதிபத்திய தோஷத்தை பெற்றதுனால சுக்கிர தசையில் கீழே மட்டம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அந்த கட்டத்தில் வந்து என்னை நம்பலை யாரும். அது வந்து கொஞ்சம் கோபத்தோடு போயிட்டாங்க. ஆனாலும் பட்ட பாடு வரும்பொழுது, பட்ட அனுபவிக்கும் போது தான் சொன்னது, அப்போ நம்பலையா, இப்போ நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அந்த மாதிரி எந்த திசை நடந்தாலும் அதுக்கு வந்து மக்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், எனக்கு எப்போ வாழ்நாள் முழுக்க சனி சனின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எப்போத்தான் சனி விலகுமோ அப்படின்னு அங்கலாய்ப்பாங்க. அது சொல்லி புரிய வைக்க முடியாதுங்கிறதுனால சில பேர் வந்து சனி இந்த வீட்டில் இருக்கிறாரு அதனால உங்களுக்கு அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டு போயிருந்தாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு போயிருந்தாங்க. ஆக எடுத்ததுக்கெல்லாம் சனியைத்தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அல்ல. சனி பகவான் வந்து தண்டிப்பதிலும் வல்லவர், கொடுப்பதிலும் வல்லவர். யோகத்தை அள்ளி கொடுப்பதிலே அவரை போல எந்த கிரகமும் இருக்க முடியாது. அப்படி கொடுக்கும் பொழுது மற்ற கிரகங்களால் தடை செய்யவும் முடியாது. அப்படிப்பட்டதான் சனி. ஆகையினால மூணாம் வீடு ஆறாம் வீடு பதினோராம் இடத்துல வந்தால் தான் அவர் யோகத்தை தருவார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கும் பொழுது கூட நிறைய பேருக்கு வந்து யோகத்தை கொடுத்துருக்குறாங்க. அது தசை வந்து நல்ல தசையாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பாக்கியாதிபதி தசை, அந்த பாக்கியாதிபதி நல்ல இடத்துல இருப்பார். அதே போல் பஞ்சமாதிபதி தசை, அவரும் நல்ல இடத்துல இருப்பார். அப்படிப்பட்ட தசைகள் வரும் பொழுது ஏழரை சனியினால் எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அட்டமச்சனியே வந்தாலும் அவர் வீடு கட்டிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி எல்லாம் சில ஜாதகங்கள்லாம் பார்த்துருக்குறோம். இது ஆக பொத்தாம் பொதுவாக அது அதாவது பொதுவாக ஒரு பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டினா கூட ஏ இந்த கள்ளப்புச்சாண்டி வாரான் பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி மீசை கட்டா மீசை வச்சுட்டு வந்திருப்பாங்க. அவரை பார்த்து அந்த கள்ளப்புச்சாண்டி வாரான் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் ஒரு நல்லவனை கூட அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு தாய், அவள் வந்து தன் பிள்ளை சாப்பிடணுமேங்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்கிறான். ஆக அவர் நல்லவரா கெட்டவராங்கிறது அவளுக்கும் தெரியாது. அவர் உண்மையிலேயே நல்லவராக இருப்பார். ஆனால் அவரை பார்த்து சொல்கிறது வந்து பார்த்துக்கோ மீசை வச்சிருக்கிறார் பிடிச்சி போயிடுவார் அப்படின்னு தன்னுடைய குழந்தைக்கு வந்து ஒரு பயத்தை உண்டு பண்ணுவதற்காக சொல்லுவார். அது அந்த காலத்தில். இந்த காலத்தில் அப்படி இல்லை. என்னுடைய குழந்தை கூட ஒரு சமயத்தில் தொட்டில் கிடக்கும்போது என் கள்ளப்பூச்சாண்டி வந்து இவனை பிடிச்சிட்டு போ அப்படின்னு எங்கள் ஆத்துக்காரி சொல்லும்போது, ஏன் கள்ளப்பூச்சாண்டி எங்கள் அம்மா வந்து பிடிச்சிட்டு போ அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி காலங்கள் வந்து இப்படி மாறிடுச்சு.
குழந்தைகளெல்லாம் இப்போ எல்லாம் முன்னால் போல் பழைய காலம் போல் கிடையாது. இப்போ எல்லாம் எல்லாமே அறிவாளிகளாகத்தான் பிறக்கிறாங்க எல்லா குழந்தைகளும். அந்த மாதிரி எதற்கெடுத்தாலும் சனியை சொல்லி தப்பிச்சிருந்தாங்க, அவ்வளோதான். அப்படி அல்ல, சனி வந்து யோகத்தை கொடுப்பதிலும் வல்லவர். அப்படிப்பட்ட இந்த சனி பகவான் வந்து எல்லோருக்கும் யோகம், எல்லா ராசிக்காரர்களுக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே அவர் வந்து இந்த விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி உதயாதி நாளிகை இருபத்தி மூன்று நாளிகையில், அதாவது ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சனி வக்கரம் அடைகின்றார். ஏற்கனவே போன வருஷம் சதயத்தில் வக்கரம் அடைஞ்சார், அது ஒரு வேற தன்மை. அந்த வக்கரத்திற்கும் இப்பொழுது பூரட்டாதியிலே வக்கரத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அப்போது உள்ள கிரக நிலைகள் வேற, இப்போது உள்ள கிரக நிலைகள் வேற. அப்போது உள்ள கிரக நிலைகளின் படி குரு பகவான் வந்து சனியை வந்து பார்க்கல, பார்க்க மாட்டார், அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த சனியிலிருந்து ரெண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, நாலாம் வீடு இப்படித்தான் பயணம் போய்கிட்டு இருந்தார். ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறது இப்பத்தான் வந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்துக்கு வந்ததனாலே, அதாவது சனி இருக்கும் வீட்டுக்கு ஐந்தாம் இடத்திலே, திரும்ப சொல்லப்போனால் சனி இருக்கக்கூடிய வீடு கும்பம், அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். அந்த வீட்டிலிருந்து ஐந்தாம் வீடாகிய மிதுனத்திற்கு, திரும்ப சொல்லப்போனால் கும்பத்தில் அவர் இருக்கின்ற வீட்டிற்கு பஞ்சமாதிபதி ஆகிய வீடு மிதுனம், அந்த வீட்டில் குரு பகவான் இருக்கின்றார். அந்த வீட்டில் இருக்கின்றவர் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால இந்த சனியை பார்க்கின்றார். இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது சனி வரம் தரும் வக்கிர சனி அப்படிங்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த இடத்துல அங்கே இருக்கக்கூடிய ராகுவை நாம வந்து சப்ஜெக்டுக்கு எடுத்துக்கிடலை. வியாழன் வந்து குரு பகவான் வந்து இந்த சனியை பார்க்கின்ற காரணத்தினால் வக்ரம் அடைகின்றார். குருவின் பார்வையோடு வக்ரம் அடைகின்றார். அதுதான் வித்தியாசம். அந்த கும்பத்தில் அவர் வக்கரிப்பதற்கும் அந்த குருவின் பார்வை ஏற்கனவே இருக்குது. அவருடைய பார்வையில் தான் வக்கரிக்கின்றார், அந்த குருவின் சாரத்தில் தான் வக்கரிக்கின்றார். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நவாம்சையில வந்து இந்த குரு பகவான் வந்து இருக்கக்கூடிய ராசி வீட்டிலே அந்த சனி பகவான் நவாம்ச இடம் பெறுகின்றார். அப்படி அமைந்திருக்கின்ற காரணத்தினால்தான் உங்களுக்கு வரம் தரும் வக்கிரச்சனின்னு போட்டேன். நீங்கள் எந்த வரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றீர்களோ அந்த வரத்தை அருளுவதற்கு அவர் பொங்கு சனியாக இப்பொழுது காட்சி கொடுக்கின்றார். நான் ஏற்கனவே சில ராசிகளுக்கு சொல்லியிருக்கிறேன், இத்தனாம் இடத்துக்கு வந்து எங்களுக்கு ஒன்றும் செய்யலையே ஒன்றும் செய்யலையேன்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சனி உங்களுக்கு நல்லதை செய்யாமல் அந்த வீட்டை விட்டு செல்ல மாட்டார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அவர் கும்பத்தில் தான் இருக்கிறாரு, மீனத்துக்கு இன்னும் போகவில்லை. அந்த மீனத்துக்கு போவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி தான் போகிறாரு. அதற்குள் உங்களுக்கு என்ன யோகங்களை நீங்கள் என்ன எதிர்பார்த்து காத்திருக்கின்றீர்களோ அந்த யோகத்தை கட்டாயம் செய்வார் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த காலம் இப்பொழுது வந்து விட்டது. அந்த காலம்தான் ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி, அதாவது இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அவர் வந்து வக்கரம் தொடங்குகின்றார். குரு பார்த்த சனி கோடி நன்மையை தருவார் என்பது ஜோதிட பழமொழி. அது ஏற்கனவே அப்படி இருக்கு. இதில் பத்தாக்குறைக்கு அவர் வக்கரம் ஆகின்றார். வக்கரம் என்பது என்ன அப்படின்னு சொன்னால், சூரியனிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தை அவர் கடக்கக்கூடாது. அப்படி கடக்க நேர்ந்தால் அவர் அந்த இடத்துல நின்றுக்கணும். இது நின்று கொண்டிருக்கும் பட்ச பூமி வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்கும், எல்லா கோள்களும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். ஆக சுற்றுமான பாதையிலே வந்து இவர் பின்னோக்கி போவது போல ஒரு கணக்கு. இது பின்னோக்கி போகல, அவர் அங்கே ஸ்தம்பனமாகி இருக்கின்றார். ஆக அதே சமயத்தில் புரட்டாதி மூன்று என்பது அவர் பின்னோக்கி செல்லுகின்ற அது போல பிம்பம் ஏற்படுகின்ற காரணத்தை, பூமி சுழற்சி அடைகின்ற காரணத்தினால புரட்டாதி இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் இப்படியாக போவது போல காட்சி. நம்ம பஸ்ஸில் உட்கார்ந்து பயணம் பண்ணுறோம், பக்கத்தில் உள்ள செடி கொடிகள் போஸ்ட் கம்பம் எல்லாம் ஓட்டமாக ஓடுறது போல் பின்னோக்கி ஓடுறது போல் இருக்குது இல்லையா, அதே பிம்பம். அந்த பிம்பத்தில் இவர் வந்து பின்னோக்கி செல்வதாக அந்த கணக்கு. இது விஞ்ஞானபூர்வமான ஒரு கணக்கு. இதை வந்து நான் வேறு மாதிரி சொல்லுவேன். அதாவது பெரிய உத்தரவு வந்துருச்சு, you turn பண்ணி போகிறாரு, திரும்பி நல்லா அதுக்கு அடுத்து அவர் போன வேலை முடிஞ்சிருச்சு, மறுபடியும் you turn போட்டு நேராக போகிறாரு அப்படின்னு சொல்ல ஒரு வேடிக்கையாக அதை சொல்லுவேன். சில வீடியோக்கள்ல அப்படி பேசியிருக்கிறேன், போன சனி பயிற்சியிலெல்லாம் அப்படி பேசியிருக்கேன். ஆக இந்த குரு பார்த்த சனி அப்படிங்கிற அந்த காலத்தில் இந்த சனி வக்ரம் என்பதும் போது தன்னுடைய நிலைமையை இழந்து தான் என்ன செய்ய போகின்றோம், நம்ம என்ன செய்ய வேண்டும், அதிகாரம் படைத்தவர் என்ன செய்கிறார், எல்லாத்தையும் அடித்து துவச்சி வெளுக்கெடுத்து எடுக்கணும். அப்படிப்பட்ட தன்மையை மாற்றி நல்ல குணத்தோடு கோப கோபத்தான முகத்தை விடுத்து புன்முகத்தோடு காட்சி தருகின்ற ஒரு கட்டம் தான் இந்த வக்கிரம். இது உக்கிரமான சனி அப்படின்னு எடுத்துக்கிடலாம். உக்கிரமான அப்படின்னு சொன்னால் கொடுப்பதற்கும் உக்கிரமான அப்படிங்கிற அந்த தன்மையை எடுத்துக்கிடலாம் இல்லையா? அதுக்காக கோபத்தோடு இருக்கிறது தான் உக்கிரம்னு எடுக்கக்கூடாது. உக்கிரம் பெற்றக்கூடியவர் வந்து நல்லதை செய்வதற்கும் அந்த உக்கிரத்தை கையாளுகின்றார். ஆகையினாலே அனைத்து ராசி நேயர்களுக்கும் அந்தந்த ராசி ரீதியாக அவரவர்களுடைய செயல்பாட்டின் ரீதியாக இந்த வக்கர சனியானவர், அதாவது இந்த குருவின் பார்வையை ஏற்ற வக்கர சனி, குரு பார்த்த சனி கோடி நன்மையை தரக்கூடிய வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவரவர்கள் பாணியில் ஒருத்தருக்கு பச்சை மிளகா தான் பிடிக்கும் அப்படின்னா அவருக்கு அந்த பச்சை மிளகாயை அதிகமாக கொடுக்க போகிறார், அவ்வளோதான். ஒருத்தருக்கு வந்து அல்வா தான் பிடிக்கும்னா அல்வாவை கொடுக்க போகிறார். இன்னொருத்தர் ஜாங்கிரி தான் பிடிக்கும்னா ஜாங்கிரியை கொடுக்க போகிறார். இந்த மாதிரி ஆக அவரவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை அளப்பதற்கரிய அளவு அளவில்லாத ஒரு யோகத்தை வழங்குவதற்காக இந்த குரு பார்த்த வக்கிர சனியானவர் வரம் தரக்கூடியவராக ஆகின்றார். இதில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிலே அந்த சனி ஆளுமை செய்ய போகின்றார். அப்போ நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் ஒவ்வொரு ராசியிலே பேசும் பொழுது அதற்குரிய தகவலை நான் சொல்கிறேன். இவருடைய வக்கர நிலை என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி மூன்றில் சனி வக்கரம் ஆரம்பம். இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் வக்கரிக்கின்றார். மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றாம் இடத்துக்கு போயிருந்தார். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். அது பின்ன நேர்கதியாக செல்லவிருக்கின்றார். அந்த நேர்கதி பயணத்திலே ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் முடிந்து நாலாம் பாதம் அடியெடுத்து வைக்கக்கூடிய தருணம்தான் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகும். ஆக இப்பொழுது நாம் எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் வந்து வரம் தரும் வக்கரச்சனி பொங் பொங்கு சனியாக எல்லோருக்கும் அருள் புரிய போகின்றார். இது எப்படி ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான ஒரு யோகங்களை எல்லாம் கொடுப்பார், அவங்கவுங்க தேவை என்ன, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் பேச போகிறேன். அதே வீடியோ ஒவ்வொரு வீடியோவிலேயே பொதுவான பலன்களையும் போட்டு பெண்களுக்கென்று சிறப்பு பலன்களையும் பேசவிருக்கின்றேன். ஆகையினால நாளை முதல் நம்மளுடைய பதில்களை எதிர்பார்த்து காத்திருங்கள். நாளை முதல் ஆரம்பம். நன்றி, வணக்கம்.